அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து தர்பை புல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அம்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தர்பை புல் ஒரு மகா தெய்வங்கள் நம்ம கூட இருக்கிறதுக்கு சமம். அவ்வளவு அற்புதமான ஒரு நிலையை கொடுக்கக்கூடியது இந்த தர்பை புல். இந்த தர்பை புல்ல அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இது விஷத்தை நீக்கக்கூடிய தன்மை முக்கியமான ஒரு அறிவியல் பூர்வமாக விஷத்தை நீக்கக்கூடிய தன்மை இந்த தர்பை புல்லுக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகையில் மகா மூலிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருக்குது. மூலிகைகளில் மகா மூலிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு 64 மூலிகைகள் இருக்குது. ஒரு அட்டவணைக்கு 8 மூலிகை, 8 அட்டவணையில் 64 மூலிகைகள் மகா மூலிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகா மூலிகைகள் 64ல் தலைமை மூலிகை இந்த தர்பை புல் தான் தலைமை மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது இந்த தர்பை புல். இன்னும் இது வந்து மகாலட்சுமி தன்மை கொண்டது. இந்த தர்பை புல்லினுடைய முக்கியமான அம்சம் மகாலட்சுமி தன்மை கொண்டது. இது பண ஈர்ப்புக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இந்த சித்த புருஷர்கள் எல்லாம் கூட பெரிய பெரிய யோகிகள், ஞானிகள், தபசிகள் இந்த கொண்டை போட்டுட்டு இருப்பாங்க. கொண்டைக்கு மேலே ஒரு ஆண்டனா மாதிரி இந்த தர்பப்புல்லை சொறி வச்சுருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது வந்து வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு செயல்பாடு இந்த தர்பை புல்லுக்கு இருக்குது. இந்த தர்பை புல்லுக்கு அவ்வளோ மகாசக்தி, ஒரு பெரிய யோகியே நம்ம கூட இருக்கிற மாதிரி தான் இந்த தர்பப்புல் நம்ம கூட இருக்கிறது. அவ்வளவு மிக சிறப்பானது இந்த தர்பப்புல்லை வச்சிருக்கிறது. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் இந்த நெகட்டிவ் சக்திகளை வெளியே தள்ளுறதுல இந்த தர்பைப்புல் மிக மிக அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. தீய சக்திகளை வெளியே தள்ளுவதில், அதாவது எங்கேயாவது ஒரு தவளை நம்மளுக்கு வந்து தீய சக்திகளினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த தீய சக்திகளை வெளியே தள்ளக்கூடிய அற்புதமான சக்தி இதுக்கு இருக்குது. என்னன்னா, இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். இந்த அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை இந்த தர்பை புல்லுக்கு அவ்வளோ மகா மகத்துவம் இருக்குது. இது எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தீய சக்தியெல்லாம் இருந்தாலும் சரி, ஆவிகள், பில்லி, சூன்யம், செய்வினை, கண் திருஷ்டி கோளாறுகள் இப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயங்கள் இருந்தால் கூட இந்த தர்பை புல்லானது அதை சமன் செய்து ஒரு நேர்மறையான விஷயங்களை செய்யக்கூடியது. இந்த நேர்மறையான விஷயங்களை கொண்டு வருவதில் முதல் தன்மை கொண்டது. மகாமூலிகையில் ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த தர்பை புல் தான். இந்த தர்பை புல்லை வந்து நம்ம வீட்டில் வந்து இப்போ வெயில் காலங்களில் தர்பை புற்களை வந்து நம்ம வீட்டில் வந்து பாய்களாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து நம்முடைய 7 சக்கரங்கள், சகாசாராவிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் எல்லா சக்கரங்களையும், சகாசாரம், ஆஞ்ஞா, விஷுக்தி, அநாகதம், மணிப்புரம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம், அப்படி 7 சக்கரங்களையும் சமன் செய்யறதுல இந்த தர்பைப்புல் மிக அற்புதமான செயல்பாடு கொண்டது. இந்த தர்பைப்புல்ல செஞ்ச பாயில நம்ம படுக்கும் பொழுது நம்முடைய மூலாதார சக்திகள் தானாகவே சமநிலைக்கு கொண்டு வர, அதாவது நம்முடைய இயல்பான வாழ்க்கையில் நம்மளுடைய சக்கரங்கள் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து தன்னுடைய நிலையிலிருந்து குறைவான நிலை, நெகட்டிவ் நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் உடல் நலம் சீர்கெடுறதுக்கான முக்கியமான காரணம் இந்த நெகட்டிவான சக்திகளை வந்து கொடுக்கறதுனால தான். இந்த நெகட்டிவ் சக்தியை இயல்பாகவே இந்த நம்ம சும்மா ஒன்றுமே செய்ய தேவையில்ல, தர்பைப்புல் பாயில படுத்திருந்தாவே நமக்கு இயல்பாக இருக்கக்கூடிய நோய்கள்லாம் வந்து போய் நம்முடைய சக்கரங்கள்லாம் 7 சக்கரங்களும் சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த தர்பைப்புல் மிக அற்புதமாக செயல்படுகிறது. மட்டும் இந்த சிவபுஷ்பம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் செய்வாங்க. அதாவது நம்ம நீண்ட நாள் வாழ்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான சித்தர்கள் எப்பயுமே நீண்ட நாள் வாழ்கிறவங்க. 300 வருடம், 400 வருடம், 500, 1000 வருடங்களெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்ததாக நாம் வந்து படிச்சிருக்கிறோம், இதிகாசங்களில் படிச்சிருக்கிறோம். அகத்தியம் மகரிஷி வந்து நீண்ட நாள் நீண்ட ஆயுளை பெற்றவர் அப்படின்னு சொன்னால் சிவபஸ்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்பம், பஸ்பம் அப்படின்னாவே மூலிகைகளை கொண்டு செய்யக்கூடிய மருந்து அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சிவபுஷ்பத்தை செய்வதற்கு முக்கியமான மூலப்பொருள் இந்த தர்பை புல் தான். இதிலிருந்து பஸ்பம் செஞ்சு வந்து முறையாக எடுத்துக்கொண்டால் 48 நாட்கள் ஒரு மண்டலம். 48 நாள் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், 48 அப்படின்றது வந்து ஒரு மண்டலம் வந்து நம்முடைய நட்சத்திரங்கள், ராசி இவைகளெல்லாம் வந்து கூட்டினா 48 வரும். இந்த 48 நாட்கள் யார் முறையாக மருந்துகளை சரியாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ராசி நட்சத்திரம், அவருடைய ராசி நட்சத்திரம் அதில் வர்றதுனால அந்த நோய் குணமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வித்தைகள் கற்றுக்கொள்வர்கள் கூட இந்த 48 நாள் வச்சுக்கிறதுக்கு காரணம் அவருடைய ராசி நட்சத்திரமெல்லாம் அந்த 48 நாள்லேயே வந்துடும். அதில் வந்து நமக்கு தெரியாத நம்ம வேறு ஏதாவது ராசி நட்சத்திரம் இருந்தால் கூட நம்முடைய ஒரிஜினல் ராசி நட்சத்திரம் அதுக்குள்ளே வந்துடும். அதனால தான் வந்து 48 நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டலம் சொல்கிறது. 48 நாள் சிவபஸ்பத்தை சாப்பிடும் பொழுது ஆயில் நீடிக்கக்கூடிய நம்முடைய வாதம், பித்தம், கபம் ஆகிய எல்லாமே சமன் செய்யப்பட்டு அவைகள், அதாவது நம்ம நோய்க்கு முக்கியமானது 3 குற்றங்கள் தான், பித்தம், வாதம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவை சமநிலையில் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நோயுமே வராது. அதாவது வெப்ப நோய், வாயு நோய், இந்த பித்தம் இந்த மாதிரி நோய்கள் வந்து வரவே வராது. இது மிக மிக அற்புதமானது. இதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நவகிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த இதுக்கு இருக்குது. தர்பை புல்லுக்கு வந்து நவகிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த தர்பை புல்லுக்கு இருக்குது. தர்பை புல்லுகளை வந்து நாம் வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டாலோ, மெடிடேஷனு இல்லை தூங்கும் பொழுது இதெல்லாம் தர்பை புல்லை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டாலோ நமக்கு வந்து நவகிரகங்களிலிருந்து ஆகர்ஷண சக்திகள், அதிகமாடியான ஆகர்ஷண சக்திகள் நம்முடைய உடம்புக்குள்ளே இறங்கி நமக்கு நன்மை செய்யக்கூடியதும் இருக்குது. மிக மிக அற்புதமான நிறைய நன்மைகள், அதாவது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, அப்படி நிறைய நன்மைகள் வந்து கொடுக்கக்கூடியது. நல்ல தூக்கம் வர வைக்கக்கூடியது. எவ்வளோ ஒரு மனிதனுக்கு 4448 வியாதிகள் கூட குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த அற்புதமான தர்பை புல்லுக்கு இருக்குது. எனவே நல்ல காரியங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வேத விற்பனர்கள் இந்த தர்பை புல் இல்லாமல் வந்து செய்ய மாட்டாங்க. என்ன காரணம்னா, இது ஒரு பாதுகாப்பு கவசம். இது ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைந்திருப்பதன் காரணமாக இது நமக்கு எல்லா வகையிலும் நன்மை செய்யக்கூடியது இந்த தர்பை புல். இந்த தர்பை புல்லை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.